அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு இந்த தை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியாக வருவீங்க. மேலும் ஸ்திர ராசிகளில் ஒரு ராசி ரிஷபம் ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. மேலும் ரிஷபம் ராசி கூட நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. கார்த்திகை 2 முதல் 4 பாதங்கள், ரோஹிணி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் 1 முதல் 2 பாதங்கள். ரிஷபம் ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து நாராயண பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது நாராயண பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இனி வரவிருக்கும் நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து இதனால் வரைக்கும் உங்களுக்கு படிப்பில் அந்த அளவுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ புதுசாக நீங்கள் நிறைய ரிசர்ச் விஷயமா நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு அயல்நாட்டுக்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதோ அல்லது வந்து வெளி மாநிலத்திற்கு போயிட்டு மேல் படிப்பு படிப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து தற்சமயம் வந்து நீங்கள் ஒரு ரெண்ட் கூட கட்ட முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல இருந்துட்டு இருந்திருப்பீங்க இன்கேஸ் உங்களுக்கு வேலை இல்லாத பட்சத்தில். அதே மாதிரி பிஸ்னஸில் ஒரு சில நண்பர்களுக்கு லாபம் இல்லாத ஒரு காரணத்தினால உங்களுடைய பிஸ்னஸை கொஞ்சம் டவுனாக இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் உங்களால் இஎம்ஐ அமௌண்ட்டோ மேலும் ரெண்ட் அமௌண்ட்டோ கட்ட முடியாத ஒரு சூழல் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு இப்போ நீங்கள் செய்து கொண்டிருக்கின்ற சுய தொழில் எதுவாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல குரோத் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. இந்த ஹையர் லெவல் டெசிக்னேஷன் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா பதவி உயர்வும் ப்ளஸ் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அதன் மூலமாக வந்து இப்போ நீங்கள் வந்து ஃபினான்ஷியலி எந்த அளவுக்கு வந்து ஸ்டக்கப் ஆயிருக்கீங்களோ அந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் வந்து நீண்ட காலமாக வந்து மென்டலி வந்து ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் தீர்ந்துடுச்சு அப்படின்னாலே உங்களுக்கு இருக்கின்ற பாதி மென்டல் ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீவ் ஆவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள் அனைத்துமே நிகழப்போவதற்கு ஒரே காரணம் வந்து ராகு வந்து உங்களுடைய 11வது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது மட்டும்தாங்க. பொதுவாகவே எந்த ஒரு சர்ப்ப கிரகமோ அல்லது பாவ கிரகமோ வந்து நம்மளுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் 3, 6, 10 அல்லது 11 ஆகிய மறைவு ஸ்தானங்களான உபஜய ஸ்தானங்களில் அமர்ந்த நமக்கு அவங்களால வந்து நிறைய நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது ஐதீகங்க. அதற்கு பொருந்தக்கூடிய வண்ணமாக இப்போ ராகு வந்து உங்களுடைய 11வது வீட்டில் இருக்கின்ற காரணத்தால் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் அனைத்துமே சாதகமாக நடக்குங்க. மேலும் இப்போ கேது வந்து உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் அவ்வப்போது வந்து உங்களுடைய பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயமா வந்து ஃபாரின் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீண்ட காலமாக வந்து உங்களுக்கு சொத்து, அதாவது உங்களுடைய தாய் வழி சைடு சொத்தோ அல்லது தந்தை வழி சைடு சொத்தோ வராமல் கொஞ்சம் நிலுவையில் இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு யார் கூட சொத்து சம்மந்தமான வாக்குவாதங்கள் இருக்கோ அவங்க கிட்ட நீங்கள் மனதை அமைதிப்படுத்திட்டு சைலண்ட்டாக பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே அதிகப்படியாக அந்த சொத்து உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால் வந்து கோயிலுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கோ அல்லது நீங்கள் நீண்ட காலமாக போயிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்க கோயிலுக்கோ போயிட்டு வருவதற்கும் இந்த தை மாதம் ஒரு அற்புதமான சிறந்த மாதமாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் வந்து உங்களுடைய 10வது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் வெற்றிகரமாக அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக தான் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இப்போ நீங்கள் ஒரு பதவி உயர்வுக்காகவோ அல்லது ஊதிய உயர்வுக்காகவோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல பதவி உயர்வுடன் கூடிய ஊதிய உயர்வும் சற்று சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக திகழுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் ஒரு ஆஃபீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு கான்ட்ராக்ட் பொசிஷனில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் ஒரு பெர்மனன்ட் பொசிஷனுக்கு இடமாற்றம் அடைவதற்கும் இருக்கின்ற இடத்திலே இது ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் தற்சமயம் வந்து உங்களுடைய குடும்பத்தாரை விட்டு பிரிஞ்சு போயிட்டு நீங்கள் வெளி மாநிலத்திலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க.
அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் மறுபடியும் நம்மளுடைய தமிழகத்துக்கு திரும்பிட்டு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் பக்கத்துலேயே நீங்கள் வந்து ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா ஒரு நல்ல உத்தியோகத்தில் ஜாயின் பண்ணுவதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு வந்து நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து கம்யூனிகேஷன் துறையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஒரு ஐடி செக்டார்லையோ அல்லது பேங்கிங் துறையிலையோ அல்லது வந்து ஒரு மார்க்கெட்டிங் துறையில ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி துறைகளில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல வளர்ச்சி காண்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான ஆரம்ப உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து இப்போ உங்களுக்கு சுக்கிரன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு எதனா வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு இருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இன்கேஸ் இப்போ உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்களும் இப்போ பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க, இல்லைங்க எங்களுக்கு டிவோர்ஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நண்பர்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி எதிர்பார்க்கின்ற நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு டிவோர்ஸ் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான உகந்த மாதமாக நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் இப்போ நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிட்டு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்றோமா இரண்டாவது திருமணம் உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுவதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல கனிந்து வரக்கூடிய மாதமாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. தற்சமயம் வந்து செவ்வாய் வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடம் செவ்வாய்க்கு உகந்ததான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா எட்டாவது வீட்டில் வந்து எந்த ஒரு பாவகிரகம் அமர்ந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு அதுக்குண்டான ஒரு சில கெடு பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கெடு பலன்கள் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவோட ஆரம்பத்திலே வந்து உங்களை ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் விஷ்ணு பெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொன்னோம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் செய்துட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு என்ன ஆகும்னா எதனா கெடு பலன்கள் ஏற்படுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வருது அப்படின்னாலும் அந்த கெடு பலன்கள் அனைத்துமே ஸ்டாப் ஆகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல ஆரம்ப உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ புதன் வந்து உங்களுடைய ஏழாவது வீடுன்னு சொல்லக்கூடிய மனைவி மற்றும் கலசர அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் துறையில் இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கம்யூனிகேஷன் துறையில் உங்களுக்கு ஒரு நல்ல குரோத் கிடைப்பதற்கும் மேலும் வந்து எதிர்பார்த்தோம்னா வந்து சேலரி ஹைக்கும் கொஞ்சம் சாதகமாகவே கிடைப்பதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ வந்து உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசியிலே அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி மன்னிக்கணும், குரு பகவான் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் ஒரு சில நண்பர்கள் வந்து உங்கள் வீட்டில் இது நாள் வரைக்கும் சுப நிகழ்ச்சிகள் தடைப்பட்டு போயிருக்கு, ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்க. அதில் முக்கியமான தடை வந்து திருமண தடைங்க. எங்களுக்கு வயது வந்து திருமண வயதை தாண்டி வந்துட்டோங்க, இன்னும் கூட திருமணமே எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோட இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் முடியாதற்குள்ள ஒரு நல்ல வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படுங்க. ஏன்னா எப்பவுமே குரு வந்து சுபத்துவம் வாய்ந்த 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தார் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன நல்ல காரியங்கள்லாம் தடைப்பட்டுச்சோ அந்த காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடுங்க. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வீடு கட்டுமான பணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா வீடு கட்டுமான பணி ஸ்டார்ட் பண்ணுவதற்கும் இது ஒரு நல்ல உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் இது நாள் வரைக்கும் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ அந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு உங்களுடைய தாயாருடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தனுமா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல உன்னதமான உகந்த மாதமாக உங்களுடைய தாயாருக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து நீங்கள் விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல கணித மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து நீங்கள் ஒரு சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுடைய தொல்லைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுதலை பெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான உகந்த மாதம் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் வந்து உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலிருந்து ஒரு நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு எதை வச்சு சொன்னோம் அப்படின்னா குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு அனைத்து விஷயத்திலுமே வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த தை மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னாலும் இதனால் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஹெல்த்தில் கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி இந்த தை மாதம் ஆரம்பத்திலேருந்தே உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே படிப்படியாக விலகுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான ஆரம்ப மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்களானது வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம